உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. Malaysia லாட்ரி சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். தனி வீடியோவாக இருக்கும், பார்த்துருப்பீங்க, ஒரு சில பேர் பார்க்காம இருப்பீங்க. ஓகே, எனக்கு அதிர்ஷ்டத்தின் மேலே எப்போவுமே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதையவே வாழ்க்கையை எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். ஓகேவா, அதுவே ஒரு பொழப்பாக எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூலை ஃபாலோ பண்ணால் நம்ம அதிர்ஷ்டத்தை, நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையாங்கிறது அதை நம்ம அந்த ரூலை அப்ளை பண்ணால் கிடச்சிக்கலாம். அந்த ரூலை அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். ஓகேவா, இப்போ நான் ஒரு கம்பெனி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். டோட்டோ 4D அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து அந்த லாட்ரி கம்பெனி வந்து ஒரு ஆராய்ச்சி மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் 2 கம்பெனி இருக்குது, அது எதிர்காலத்தில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்றைக்குமே ஒன்று எடுத்து அதை சரி பண்ணிவிட்டு ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த கம்பெனிக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா அதெல்லாம் அதை ஃபாலோ பண்ணுறேன். சரி, ஏன் இப்போ முதல் எடுத்த உடனே டோட்டோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த டீ ஆரம்பிக்கிற எல்லாமே எனக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டில் டெக்லைன் ஒரு கம்பெனி கூட தான் டீல் ஆரம்பிக்குது. ஆனால் இந்த டீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கூட்டினா 5 வரும், இவங்களை கூட்டினா 4 வருவாங்க. ராகோட எண்ணு புரியுங்களா, டீயோட எண்ணு 4. ஓகேவா, அந்த சூட்சமம் ஏன் அதுக்கு போகாமல் இதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறது. ஏன்னா ராகு ஒன்று கொடுத்தா பிரம்மாண்டமாக கொடுப்பார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, அதுக்காக தான். சரி, ஓகே, இந்த டோட்டோவோட கூட்டினா உங்களுக்கே தெரியும் 47, அதாவது 4 7 4 7 வரும். கூட்டினா 22 வரும், அதை கூட்டினா 4 வரும் அப்படிங்கிறது. ஓகே, உங்களை மலேசியாவில் ஒரு ரூல் தெரியும் நினைக்கிறேன். டெய்லியெல்லாம் குழுக்கல் இல்லைங்க. அங்கே உங்களுக்கு வந்து வாரத்தில் 3 நாள் தான் குலுக்குவாங்க. ஒரு வருஷத்துக்கு 52 வாரம் 3ன்னு கணக்கு எடுத்துட்டீங்களா 156 முறை தான் குலுக்கலே நடக்கும். ஓகேவா, புரிஞ்சுக்கோங்க, 156 வாரம் தான் குலுக்கலே நடக்கும். ஓகேவா, அந்த 156 வாரத்தில் தான் நான் வருஷத்தில் 3 முறைன்னு சொன்னேன். அந்த 3ங்கிறது 48 பிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 48 நாள் ஒரு மண்டலம். ஓகேவா, ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுறதுக்கு. அதுக்கு அடுத்தது ஒரு 4, அந்த 4ஆம் நம்பர் பிடிக்குன்னு சொன்னேன் இல்லையா, 4D. அந்த 4 கூட்டினீங்கன்னா 48 நாலும் 52 வந்துடும் உங்களுக்கு. 52 × 3 கூட்டினீங்களா உங்களுக்கு 156 முறை அந்த ஒரு வருஷத்துக்கான கணக்கு வந்துடும். இந்த ஃபஸ்ட்டு 48 நாளே நம்மளுக்கு அந்த அதிர்ஷ்டங்கிறது இருக்கா இல்லையாங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு சில ரூல்லாம் இருக்குது. மீண்டும் நான் சொல்கிறேன், ரூல், அந்த ரூலை ஃபாலோ பண்ணும். ஓகேவா, அதுக்கு நம்ம ஜாதகம் ஹெல்ப் பண்ணுதா, நம்மளோட நட்சத்திரம் ஹெல்ப் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணும்.
ஓகேவா? ஒரு சில இறைத்தன்மையை நமக்குள்ளே உருவாக்கிக்கணும். நார்மலாக அதிர்ஷ்டங்கிறது வேற, அதிர்ஷ்டத்தை உருவாக்குறதுங்கிறது வேற. புரியுதுங்களா? அதாவது ஒரு சில பேர்த்துக்கு உழைக்காமையே ஒரு சில விஷயங்கள் நடந்துடும், அது அதிர்ஷ்டம்போம். ஒரு சில பேர் உழைத்தால் கிடைக்கும். ஒரு சில பேர் புத்திசாலித்தனமாக உழைச்சி எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த புத்திசாலி, அந்த மூணாவது கேட்டகரி தான் நான் சொல்கிறது. ஓகேவா? ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நார்மலாக போனவங்க அதிர்ஷ்டம் வந்துடும், அவங்க லக் ஆகிடுவாங்க. இன்னொருத்தர் டெய்லியும் ஒரு வேலை பண்ணிகிட்டே இருப்பாங்க, வருஷம் 365 இதே வேலையை. அப்படி இருக்கவே கூடாது இந்த லைனில் ஒரு சில விஷயம். ஓகேவா? அது கர்மா. இப்போ நான் சொல்கிறனால யாரும் நிற்க போகிறதில்ல, நான் வாங்கன்னு சொல்கிற யாரும் வாங்க போகிறதில்ல. ஒரு ரூலை சொல்லிடுறேன். ஓகேவா? அதுக்கு அடுத்தது நம்ம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது, அந்த கிளிக் பண்ணி இதை தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதனால் தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. இதில் ஒரு ரூல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் இது கூட பயணிச்சிங்களா உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்தை ஈஸியாக தக்க வச்சுக்க முடியும். சரிங்களா? அதுக்கான ஒரு விளக்கம் தான் இது. இதுக்கு நான் ஒரு சில நட்சத்திரங்கள் பற்றின ஒரு வழிமுறை சொல்லிடுறேன், அதை கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம். அன்னைக்கு நீங்கள் எதை செஞ்சாலுமே வெற்றி கிடைக்கும். ஓகேவா? நான் என்ன சொல்லுவேன்னா, என்றைக்குமே ஒரு சின்ன சின்ன விஷயமா பாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மேலே நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயம் கிடைக்குன்னா அது தடுக்கிறது உலகத்தில் யாராலையும் முடியாதுங்க. அதை நம்புங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒன்று பெருசாக ஒன்று இறைவன் கொடுக்கணும்னு நினச்சா அதை தடுக்க முடியாது. அப்போ அது கொடுக்கணுங்கிறதுக்கான விஷயம் கொடுக்கணுங்கிறது இருக்குது, நான் கம்பெனியாக இருந்துக்கலாமான்னா அதுக்கான முயற்சி பயிற்சி நம்ம எடுத்துகிட்டு இருக்கணும். எப்போவாவது ஒரு டைம் அது அந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த ஒரு விஷயம் தான். ஓகேவா? உங்களுக்கு அதை எப்படி செக் பண்ணலான்னா, ஒரு டைம் ஒரு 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 அந்த மாதிரி நட்சத்திரம் வர நாளில் அந்த கிழமை உங்களுக்கு சாதகமான கிழமையாக இருக்கணும். ஓகேங்களா? அந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். ஆக்சுவலாக மலேசியாவில் லாட்ரி ஃபாலோ பண்ணக்கூடிய நாள் 3 நாள் தான். புதன், சனி, ஞாயிறு, இந்த 3 நாள் தான் குழுக்களே நடக்கும். புதன்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாளும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் ரிசல்ட் வரும். 6, 7:30 அந்த பொழுது சாயிற நேரம். அது போன வீடியோவில் பேசியிருப்பேன், பார்த்துருக்கலாம். அதனால் இதை கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம், நீங்கள் பிறந்த கிழமைக்கும் இந்த 3 கிழமையில் ஒரு கிழமை உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்த்துக்கோங்க. அது அந்த கிழமை கரெக்டாக இருக்கான்னு அதை கண்டுபிடிச்சி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்களா கண்டிப்பாக ஒரு கிளிக் பண்ணலாம். எடுத்த உடனே பெருசாக பண்ணாதீங்க, ஒரு சின்னதாக ஒரே ஒரு ஷீட் எடுங்க, அதில் ஒரு கிளிக் வரும். உடனே அடுத்து அந்த கிளிக் அதோட அதிர்ஷ்டம் போயிடாது. அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு பெருசாக கொடுக்கணுங்கிறது கொடுக்க தான் ஆரம்பிக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டோமா, ஓ இந்த நாள் மறுபடியும் அந்த நாள் எப்போ வருதுன்னு கணக்கு போட்டு நம்ம அந்த நாளில் அடித்து தூக்கலாம். ஓகேவா? இதுதான் ஒரு விஷயம், ஒரு ரூல். இன்னொரு ரூல் இருக்குது. மொத்தம் ஒரு இதில் வந்து ஒரு 5 ரூல் இருக்குது.
புரியுதுங்களா? இந்த 5 ரூலையும் அப்ளை பண்ணி இப்போ நான் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன நானே அதில் ஒரு ரூலை ஜெயிச்சிட்டேன், இன்னும் ஒரு 4 ரூலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஜெயிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ரூலாக நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணி விட்றேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கணக்குங்கிறது எல்லாமே கணக்கு தான், எல்லாமே மேக்ஸ் தான். அதில் போகிற நம்பர் கணக்கு, அதில் வர குழுக்கள் கணக்கு, அதில் வர மேஜிக் கணக்கு, எல்லாமே கணக்கு தான். அந்த கணக்கை கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான் விஷயம். கொஞ்சம் மெனக்கடணும், இதே ஒர்க்காக நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் ஒரு ரூலை பிடிச்சிட்டோம், அந்த ரூல் கரெக்டாக அந்த கிளிக் ஆகிடுச்சு, அந்த ரூலை வச்சே நம்ம ஜெயிச்சுட்டு இருக்கலாம். ஓகேவா? அதான் அதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ. தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? தொடர்ந்து நம்ம வாரராசி பலனுக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.